வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. பெண் போலீசாரை அவதூறாக பேசிய வழக்கில் பிரபல அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் சமீபத்தில் கைதானது பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் சவுக்கு சங்கர் கைதாவது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே திமுக ஆட்சிக்கு வந்த சில மாதங்களில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அவர் கைதாகி இருந்தாலும் சவுக்கு சங்கர் முதல் முறை கைது செய்யப்பட்டது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அப்போதைய திமுக ஆட்சி காலத்தில் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த கைதுதான் சாதாரண அடிமட்ட அரசு ஊழியராக வெளியே தெரியாமல் இருந்து வந்த சங்கரை சவுக்கு சங்கராக மாற்றியது. அந்த முதல் கைது குறித்தும் அதன் பின்னணி குறித்தும் சுருக்கமாக பார்ப்போம். எத்தனையோ டிகிரி படித்தவர்களே அரசு வேலைக்காக ஏங்கும் இந்த காலத்தில் பத்தாவது முடித்த உடனேயே தனது பதினைந்தாவது வயதில் அரசு ஊழியர் ஆனவர் சவுக்கு சங்கர். சங்கரின் தந்தை ஆச்சிமுத்து தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையில் கிளார்க்காக பணியாற்றி வந்தபோது திடீர் மாரடைப்பால் இறந்துவிடவே அவரது குடும்பம் நிர்கதி ஆனது. ஆச்சிமுத்துவின் மனைவி கமலா படிக்காதவர். சங்கருடன் பிறந்தவர் அவரது தங்கை சுஜாதா மட்டுமே. அவரும் அப்போது ஏழாவது தான் படித்து வந்தார். குடும்ப சொத்து என்றும் பெரிதாக ஏதும் இல்லை. எனவே ஆச்சிமுத்துவின் குடும்பம் மீது அனுதாபம் கொண்ட உயரதிகாரிகள் அப்போதுதான் பத்தாம் வகுப்பு முடித்த சங்கருக்கு கருணை அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு துறையிலேயே வேலை கொடுத்தனர். வேலைக்கு சேர்ந்த பின்னரே டைப்ரைட்டிங் கற்றுக்கொள்ள ஆரம்பித்த சங்கர் அதில் தேர்ந்தவுடன் லஞ்ச ஒழிப்புத்துறையின் டைப்பிஸ்டாக பணியாற்ற துவங்கினார். சிறு வயதிலேயே அவரது பேச்சு திறமை உயர் அதிகாரிகளை கவர தனிப்பட்ட முறையில் சங்கரை ஊக்கப்படுத்தி அவ்வப்போது நல்ல புத்தகங்களை அளித்து அறிவை வளர்த்துக்கொள் என்று அவரை தொடர்ந்து உற்சாகப்படுத்தினர். அலுவலகத்தில் உள்ளதிலேயே சிறிய பையன் என்பதால் அனைவரும் அவருடன் பாசமாகவே பழகி வந்தனர். ஒரு கட்டத்தில் அரசு ஊழியர் சங்கத்தில் உள்ளவர்கள் தொடர்பும் சங்கருக்கு ஏற்பட அதில் தீவிரமாக இயங்கி வந்தார். அரசு ஊழியர் சங்கம் எப்போதுமே கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துடன் இயங்கக்கூடியது. அங்குள்ள நிர்வாகிகள் அலுவலகத்தில் நடக்கும் ஊழல்களை கண்டும் காணாமல் விட்டுவிடக்கூடாது, அதை வெளிக்கொண்டு வர முயற்சிக்க வேண்டும் என சங்கரிடம் கூறியது அவரது மனதில் பசுமரத்தாணியாக பதிந்தது. டைப்பிஸ்டாக இருந்தவர் படிப்படியாக பதவி உயர்வு பெற்று உதவியாளர், சிறப்பு உதவியாளர், ரகசிய பிரிவின் சிறப்பு உதவியாளர் என உயர்ந்தார். இடையிடையே அலுவலகத்தில் உள்ள சில அதிகாரிகள் செய்யும் முறைகேடுகள் குறித்த ஆவணங்களை ரகசியமாக கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளிடம் கொடுத்தும் வந்தார். அவர்கள் அதை பத்திரிகையாளர்களுக்கு அளித்து அந்த முறைகேடுகள் மீடியாவில் வர செய்தனர். ஒரு கட்டத்தில் நாமே நேரடியாக பத்திரிகையாளர்களிடம் கொடுத்தால் என்ன என்று யோசித்த சவுக்கு சங்கர் அவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அவ்வப்போது அவர்களுக்கு ரகசிய அரசு ஆவணங்களை அளித்து வந்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக பெரும்பான்மை இல்லாமல் மைனாரிட்டியாக ஆட்சிக்கு வந்தது.
பெரும்பான்மை பலம் இல்லாததால் யார் எந்த விஷயத்திற்காக எப்போது ஆட்சியை கவிழ்ப்பார்களோ என்று ஒருவித பதற்றத்திலேயே அப்போதைய முதல்வர் கருணாநிதி இருந்து வரவே அன்றைய உளவுத்துறை ஐஜி ஜாஃபர் சேட், கவலையை விடுங்கள், முக்கியமான அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளின் தொலைபேசி உரையாடலை ரகசியமாக டேப் செய்கிறேன், அதன் மூலம் அவர்களது நடவடிக்கை அனைத்தும் நமக்கு முன்கூட்டியே தெரிய வந்துவிடும், அதற்கு ஏற்றாற்போல் நாம் சாமர்த்தியமாக செயல்படலாம் என முதல்வருக்கு நம்பிக்கை அளித்து தமிழகத்தின் முக்கியஸ்தர்கள் அனைவரது தொலைபேசி உரையாடல்களையும் டேப் செய்ய ஆரம்பித்தார். உண்மையில் அது சட்ட விரோதமானது. ஆனால் ரகசியமாக செய்து வந்தார். அந்த வகையில் லஞ்ச ஒழிப்புத்துறையின் இயக்குனர் உபாத்யாயாவும் அன்றைய தலைமைச் செயலாளர் திரிபாதியும் ஜெயலலிதா கொடநாடு எஸ்டேட் வாங்கியது தொடர்பாக அவர் மீது ஊழல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என பேசிக்கொண்ட தொலைபேசி உரையாடல் எப்போதும் வழக்கமாக அதிகாரிகள் பேசுவது டேப் செய்யப்படுவது போலவே ரெக்கார்ட் செய்யப்பட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையின் ரகசிய பிரிவு கம்ப்யூட்டரில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த உரையாடல் வெளியே வந்தால் அது தமிழக அரசியல் களத்தில் பெரும் பூகம்பத்தையே ஏற்படுத்தும் என அப்போதே கணித்த சவுக்கு சங்கர் அந்த டேப்பை வெளியிட முடிவு செய்தார். எப்போதுமே மீடியாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி அதன் விளைவுகளை கண்டு ரசிப்பது சவுக்கு சங்கரின் பொழுதுபோக்காகவே இருந்து வந்துள்ளது என்கின்றனர் அவருக்கு நெருக்கமானோர். அந்த வகையில் லஞ்ச ஒழிப்புத்துறையின் ரகசிய பிரிவு கம்ப்யூட்டரில் இருந்து தனது பென்டிரைவ் மூலம் அந்த தொலைபேசி உரையாடலை காப்பி செய்த சங்கர் அதை டெக்கன் கிரானிக்கல் மற்றும் ஜெயா டிவி, மக்கள் டிவி போன்ற மீடியாக்களிடம் அளித்தார். அதை அவர்கள் வெளியிடவே எதிர்பார்த்தபடி பெரும் பூகம்பம் வெடித்தது. இதையடுத்து கோபத்தின் உச்சத்திற்கே சென்ற கருணாநிதி இது எப்படி வெளியானது என விசாரிக்க கூறினார். விசாரணையின் முடிவில் தனது தங்கையின் பெயரான சுஜாதா என்று பெயரிடப்பட்ட பென்டிரைவில் சங்கர் தான் அதை காப்பி செய்து வெளியிட்டது தெரிய வரவே சங்கர் கைது செய்யப்பட்டார். வீட்டில் அவரது தாய் இருக்கும் போதே அவரை நிர்வாணப்படுத்தி கடுமையான முறையில் காவல்துறையினர் அவரிடம் விசாரணை நடத்தினர். இதனால் வெறுப்பின் உச்சத்திற்கே சென்ற சங்கர் இப்படி ரகசிய ஆவணங்கள் வெளியிடுவதையே தனது முழுநேர வேலையாக்கி கொண்டு சவுக்கு என்ற இணையதளத்தை ஆரம்பித்து அரசு அதிகாரிகள், நீதிபதிகள், அரசியல்வாதிகள் என்று பலர் குறித்தும் ரகசியங்கள் பலவற்றை அவ்வப்போது வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வந்தார். சங்கர் கைதானதை அடுத்து அவரை சஸ்பெண்ட் செய்த லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் அவரை வேலையை விட்டு நீக்காமல் மாதா மாதம் பாதி சம்பளம், அதாவது மாதம் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்து வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்து மு க ஸ்டாலின் முதல்வர் ஆன சில மாதத்திலேயே அவரை வேலையை விட்டு நிரந்தரமாக லஞ்ச ஒழிப்புத்துறை நீக்கியது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.